வாய்ப்புகளும் அரசாங்கம் ஏற்படுத்தல, தெரியல. அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இவர்களுக்கு அது தெரியவில்லை. அதனாலதான் இன்னைக்கு விவசாயம் நட்டமாக இருக்கிறது. அதுல இன்னொரு காரணம் 100 நாள் வேலை வாய்ப்பு. 100 நாள் வேலை வாய்ப்பு நல்ல திட்டம், பெண்களுக்கு ஏதோ கொஞ்சம் வருமானம் வருகின்ற திட்டம். ஆனா அதுல என்ன பிரச்சனை, இப்ப தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு பெண்ணுக்கு 205 ரூபாய் கொடுக்கணும். ஒரு நாள் வேலை செஞ்சா 205 ரூபாய். என் கணக்குப்படி பாத்தீங்கன்னா 205 ரூபாய்லாம் வரது கிடையாது பெண்ணுக்கு. 80 ரூபாய் கொடுக்குறாங்க, மீதி எல்லாம் அவங்க கூட்டு கொள்ளை அடிச்சுட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க. கணக்குப்படி பாத்துங்க, ஒரு பெண்ணுக்கு ஒரு நாளைக்கு 205. அந்த ஒரு பெண் 100 நாள் வேலை செஞ்சிட்டா 20,500 ரூபாய். இப்ப 100 பெண்கள் 100 நாள் வேலை செஞ்சா 20,50,000 ரூபாய். 100 பெண்கள் 100 நாள் வேலை செஞ்சு 20,50,000 ரூபாய் செலவு அரசாங்கம் கொடுக்குது. அவங்க 100 பெண்கள் 100 நாள் வேலை செஞ்சு என்ன வேலை செய்யறாங்கன்னா, ஒரு 100 அடிக்கு 100 அடிக்கு 2 அடி ஆழத்துக்கு குழி வெட்டுறாங்க. மொத்தம் எவ்வளவுன்னா 20,000 கியூபிக் ஃபீட் வெட்டுறாங்க. இந்த 20,000 கியூபிக் ஃபீட் என்கிட்ட ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தா அரை மணி நேரத்துல பொக்லேன் வச்சு நான் வெட்டிடுவேன். அரை மணி நேரத்துல 10,000 ரூபாய் செலவு பண்ணி பொக்லேன் வச்சு வெட்டுறத நம்ம மனித வளத்தை அவ்வளோ வீணாக்குறோம், நம்ம நிதியை வீணாக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த பணத்தை விவசாயத்துக்கு வைங்க, விவசாயத்துக்கு செலவு பண்ணுங்க. அதுக்கு விவசாயத்தை எப்படி செலவு பண்ண, 205 ரூபாய் மாநில அரசு மத்திய அரசு கொடுக்கட்டும், மாநில அரசு அதுல 95 ரூபாய் போட்டோம், 300 ரூபாய். விவசாயிகிட்ட 50 ரூபாய் வாங்கிக்கோங்க, 350 ரூபாய். Win win situation for everybody. விவசாயத்துக்கும் நல்லது, விவசாயிகளுக்கும் சந்தோஷம். இந்த பெண்களுக்கு 350 ரூபாய் முழுசா போகுது. அதனால இன்னைக்கு என்னன்னா வேளாண் உற்பத்தி அதிகமா இருக்கும், எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி இருக்கும். இது 100 நாள்ல 150 நாளுக்கு உயர்த்துங்க. இப்படி பல திட்டங்கள் இருக்கு விவசாயத்திற்கு, வேளாணுக்கு.